கீர்த்தி திரு அகவல். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயில்ந்தனாகி
என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும்.
துண்ணிய கல்வி தோத்தியும் அழித்தும் எல்னுடை இருளை ஏறத் துறந்தும்
அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும்.
மல்னு மாமலை மகிழ்ந்திரம் அதனில் சொல்ல ஆகமம் தோற்றுவித்தருளியும்
கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற வெய்தியும்.
பஞ்ச பள்ளியில் பான்மொழிதல் நொடும் எல்ஜாதியில்டும் இல் நருள் விளைத்தும்
கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும்.
கேவேடராகி கெளிரது படுத்து மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும்
மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற முகங்களால் பணித்து அருளியும்.
நல்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும்
வேறு வேறுருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி.
ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி
குதிரையை கொண்டு குடநாடதன் மீசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும்.
வேலம் குத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்
தர்ப்பணமதனில் சாந்தம் புத்தூர் வில் பொறு வேடற்கு இந்த விளைவும்.
முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும்
அரியோடு பிரமர்க்கு அளவறி ஒன்னான் அரியை குதிரை ஆக்கிய நன்மையும்.
ஆண்டு கொண்டருள அழகுரு திருமடி பாண்டியல் தனக்கே பரிமாவிற்று
ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப.
துண்டு சோதி தோத்திய தொன்மையும் அல்தனாகி ஆண்டு கொண்டருளி
இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன்மாநகர் இருந்து.
குதிரை சேவகனாகிய கொள்கையும் அங்கதுதல் நில் அடியவர்க்காக
பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் தரகோச மங்கையுள் இருந்து
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொழிந்தினிதருளி
தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி
பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி
கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவள மதனில் பொழிந்தினிதருளி
பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பல்தரு சயம்பெற வைத்து
நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில்
குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்தங்கு
அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டொரு கொண்டு
காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்க்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு
தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஊரே ஊரில் உகந்தினிதருளே.
பாரிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்டகிருந்தும்
தேவூர் தென்வாழ் திகழ் தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்
தேனமர்ச்சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நல்மையும்
இடைமருதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும்
ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும்
திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும்
சேவகனாகி தின் சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும்
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்
ஐயாறு அதனில் சைவனாகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும்
திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும்
கழுக்குன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளையும்
குற்றாலத்து குறியாயிருந்தும் மந்தமிழ் பெருமை அழலுரு கரந்து
சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி
எவ்வவர் தன்மையும் தன்வயிர் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்மிறை
சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழுந்து வந்தழகமர் பாலையுள்
சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன்.
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எல்தமை ஆண்ட பரிசது பகரில்.
ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும்.
ஊனம் தன்னை ஒருங்குடல் நறுக்கும் ஆனந்தம்மே ஆறா அருளியும்.
மாதில் கூருடை மாப்பெரும் கருணையநாத பெரும்பறை நவின்று கரங்கவும்.
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும்.
மூலம் ஆகிய மும்மலமறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி.
காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும்.
அரியோடு பிரமர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும்.
மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும்.
பத்திசை அடியறை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும்.
ஆதி மூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவதேவல் திருப்பெயராகவும்.
இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும்.
எப்பெரும் தன்மையும் எவ்வெவத்திரமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி.
நாயினேனை நலமளி தில்லையுள் கோல மார்தரு பொதுவினில் வருகென.
ஏல எல்லை இங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர்.
ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும்.
மாலதுவாகி மயக்கமெய்தியும் பூதல மதனில் புரண்டு விந்தலறியும்.
கால்விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுது அரற்றி.
பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று.
இதஞ்சலி பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெறும் இமயத்து இயல்புடையம்பொன்.
பொலிதரு புலியூர் பொதுவினில் நடனவில் கணிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு.
அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும்.
பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒரிதரு கையிலை உயர்கிழவோனே. ஆ.